Hi friends, welcome to Omega Tech One digital marketing service. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு Instagram account வந்து க்ரியேட் பண்ணி ஸோ அதை வந்து எப்படி ஃபாலோவர்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறது, ஸோ அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் வந்து ரெகுலராகவே வந்து நீங்கள் வீடியோஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு சில பல செட்டிங்ஸ்லாம் வந்து நீங்கள் எனபிள் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து ஒரு Instagram account க்ரியேட் பண்ணுறது, அதை வந்து எப்படி வந்து ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணுறது, அதை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பிஸ்னஸாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களோட வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபியூச்சரில் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கோ வந்து அந்த அக்கௌண்ட் யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நார்மலாக க்ரியேட் பண்ணுற ஒரு அக்கௌண்ட்டுக்கும் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கும் வந்து இதுதான் ஒரு டிஃப்ரெண்ட். நார்மலாக இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷன் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கிளைண்ட் வந்து ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுருக்காங்க, மதுரையில் வந்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து ஒரு Instagram page வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? Instagram அக்கௌண்ட்டை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டு கீழே வந்து ஆட் அக்கௌண்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை வந்து நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. ஆட் அக்கௌண்ட் கேட்டோன்னே இங்கே வந்து கிரியேட் எ நியூ அக்கௌண்ட் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண முடியும். நியூ அக்கௌண்ட்டுன்னு கிளிக் பண்ணோன்னா உங்களோட யூசர் நேம் ஃபஸ்ட்டு கேட்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி யூசர் நேம் வேணுமோ அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ என் கிளைண்ட் வந்து சௌந்தர்யா ஃபர்னிச்சர்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுருக்காங்க. ஸோ அதே நேமில் வந்து நம்ம வந்து பேஜ் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ நான் சௌந்தர்யா _ஃபர்னிச்சர் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிக் மார்க் காட்டும். ஓகேங்களா? ஸோ டிக் மார்க் காட்டுச்சுன்னா இந்த நேம் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் யூசர் நேம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்னு அர்த்தம். உங்களுக்கு டிக் மார்க் மேபி காட்டலைன்னா நீங்கள் வேறு நேம் சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் நெக்ஸ்ட்ன்றதை நான் கொடுத்துட்றேன். இப்போ வந்து இங்கே கிரியேட் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு கீழே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஸோ வந்து கிரியேட் பாஸ்வேர்டுன்றதை கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ பாஸ்வேர்ட் செட் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தோன்னே இங்கே வந்து உங்களோட ஃபோன் நம்பரை கொடுக்கணும். ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ணி வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஓடிபி என்ட்ரு பண்ணோன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் சைன் அப்னு கேட்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு வந்து Instagram account வந்து இப்போ க்ரியேட் ஆகிருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது உங்களோட ப்ரொஃபைல். ஓகேங்களா? ஸோ இந்த Instagram அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ப்ரொஃபைல் வந்து இப்போ நான் ஆட் பண்ணி முடிச்சிடுறேன். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டுன்றதை கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு Instagram account வந்து நம்ம க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து Instagram அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து எப்படி பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது அதை பற்றி இப்போ பார்ப்போம். இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எடிட் ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ அந்த எடிட் ப்ரொஃபைல்ன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். எடிட் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணோன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நேம் சூஸ் பண்ணணும். ஸோ உங்களோட பிஸ்னஸ்க்கு என்ன நேம் வச்சுருக்கீங்களோ அதே நேம் வந்து இங்கே கொடுத்துக்கோங்க. ஸோ நேம் வந்து நான் கொடுத்துட்டேன். நேமுமே வந்து நான் எடுத்த யூசர் நேம் ரிலேட்டடாகவே கொடுத்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. பயோவில் வந்து நீங்கள் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்கன்னா அந்த வார்த்தையை வந்து நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து ஆட் லிங்க்னு கேட்கும். ஸோ அந்த ஆட் லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது சோஷியல் மீடியா வச்சிருக்கீங்கன்னா அதோட லிங்க் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ஃபேஸ்புக் லிங்க் இருந்தால் ஃபேஸ்புக், இல்லை வேறு ஏதாவது வெப்சைட் வச்சிருக்கீங்க, இல்லை யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி ஏதாவது கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் இருக்கீங்கன்னா அதோட லிங்க் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து இந்த பேஜுக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோ வந்து நம்ம அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துருந்தோம், எப்படி வந்து ஒரு பிராண்ட் யூடியூப் சேனல் வந்து க்ரியேட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு வந்து கீழே வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த சேனலோட லிங்க் வந்து நான் இங்கே கொடுத்துறேன், URL இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஜெண்டர் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிருங்க, மேல் ஆர் ஃபீமேல்ன்றது கேட்கும். ஸோ அதையும் வந்து டிக் பண்ணி முடிச்சிருங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து நம்ம ப்ரொஃபைல் வந்து நம்ம சூஸ் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு மேலே இருக்கிற டிக் மார்க் வந்து டிக் பண்ணி விட்ருங்க. டிக் பண்ணோன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து எவ்வளோ வந்து அழகாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? So Soundarya furniture logo click பண்ணியிருக்கோம், நம்மளோட பயோ கொடுத்துருக்கோம், நம்மளோட யூடியூப் சேனலோட லிங்க்கும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் அட்ரஸ் எதுவும் கொடுக்குறா இருந்தாலும் நீங்கள் எடிட் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணி உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி மேப் லிங்க்கையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அக்கௌண்ட்டை வந்து நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எடிட் ப்ரொஃபைல்ன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். எடிட் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி ஸ்விட்ச் டு ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த அக்கௌண்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டினியூ கொடுத்தோன்னா நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து எந்த கேட்டகரியில் வர்றீங்கன்றது வந்து கீழே வந்து உங்களுக்கு கேட்கும். ஸோ அந்த கேட்டகரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கேட்டகரி சூஸ் பண்ண பிறகு மேலே வந்து டிஸ்பிளே ஆன் ப்ரொஃபைல்னு கேட்குது. ஸோ அதை வந்து நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களோட கேட்டகரி வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து ஷோ ஆகும். கீழே வந்து டன்னுன்றது கொடுத்துருங்க. இங்கே வந்துட்டு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிருக்கு. இதில் வந்து பிஸ்னஸாக க்ரியேட்டராக கேட்குது. நம்ம வந்து பிஸ்னஸ் தான், பிஸ்னஸ்ன்னு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா உங்களோட மெயில் ஐடி வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணியாச்சு. பிஸ்னஸோட அட்ரஸ் வந்து இங்கே கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராம் ஆடியோ காலிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்குது. அதை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து நீங்கள் எனபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து கால் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நான் இப்போ எனபிள் பண்ணிக்கிறேன். மேலே வந்து டிக் மார்க் வந்து நான் கொடுத்துட்றேன். ஸோ டிஸ்பிளே கான்டாக்ட் இன்ஃபோன் கீழே ஒரு ஆப்ஷன் கேட்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து நீங்களோட நீங்கள் கொடுத்துருக்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஒன்ஸ் வந்து ஷோ ஆகும். இந்த பேஜஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சிருங்க. மெயில் ஐடியிலேருந்து எல்லாமே வந்து நீங்கள் ப்ராப்பராக கொடுத்துருங்க. ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, யூடியூப் சேனல் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க வந்து ப்ளேலிஸ்ட்டு போங்க. ப்ளேலிஸ்ட்டில் போட்டிங்கன்னா கேட்டகரி வைஸாக வந்து நம்ம பிரித்து வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான Instagram business page வந்து நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். இது சம்மந்தமான வீடியோஸ் வந்து நிறையா வந்து மேக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். So thanks for your support. Thank you so much.